February 5 புனித ஆகத்தா. இத்தாலி நாட்டில் சிசிலியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 231ஆம் ஆண்டு பிறந்தார் ஆகத்தா. சிறுவயது முதல் இறைபக்தியும் அழகும் நிறைந்த ஆகத்தா திருமணம் முடிக்க மறுத்து தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தார். ரோமை அரசின் உயர் பொறுப்பில் இருந்த குயின்சியன் ஆகத்தாவினை திருமணம் செய்வதற்கு விரும்ப இதனை துணிவுடன் மறுத்த ஆகத்தா தன் வாழ்வு இறைவனுக்கே உரியது என்று அழுத்தமாக கூறினார். கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படப்பட்ட காலத்தில் இவரை குயின்சியன் மிரட்டி பணிய வைக்க முயல எதற்கும் அசைந்து கொடுக்காத ஆகத்தா குயின்சியனால் மிக கடுமையாக துன்புறுத்தப்பட்டார். ரோமை அதிகாரி குயின்சியனால் பாலியல் விடுதியில் தள்ளப்பட்ட ஆகத்தா ஆண்டவரிடம் அனைத்து தீமைகளையும் வெல்வதற்கு தன்னை தகுதிப்படுத்தியருளுமாறு உருக்கமோடு ஜெபித்தார். குயின்சியன் ஆகத்தாவை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்த ஆகத்தா இசைவு தராததால் அவரது மார்பகத்தை அறுத்து மிக கடுமையாக துன்புறுத்தி சிறையில் அடைத்தான். சிறையினில் புனித பேதுரு ஆகத்தாவிற்கு காட்சியளித்து அவரது காயங்களை குணப்படுத்தி ஆறுதல் கூற ஆகத்தா ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபித்தார். குயின்சியன் ஆகத்தாவை மீண்டும் துன்புறுத்த ஆகத்தா ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபித்தபடி கிபி 251ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார். தனது உடலும் ஆன்மாவும் இறைவனுக்கே உரியது என்று கூறி தன் வாழ்நாளின் இறுதி வரை ஆண்டவரை அன்பு செய்து வாழ்ந்த ஆகத்தாவினை திரு அவை புனிதராக உயர்த்தி மார்பக புற்றுநோய் உள்ளவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஆகத்தா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மார்பக புற்றுநோயினால் துன்புறுகின்ற சகோதரிகளை ஆண்டவர் தொட்டு குணப்படுத்தும்படியாக ஜெபிப்போம்.